கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்த சிவராமன் கிட்ட சொல்கிறாங்க, இல்லாமல் கேஸில் சிக்க வச்சுட்டீங்க, இனிமேல் நான் ஆட்டோ தரதா இல்லை, வேறு வேலை பார்த்துக்கோங்கங்கிறாங்க.
தேவை
ஐயா நீங்கள் தயவுசெய்து அந்த ஆட்டோவை கொடுத்தீங்கன்னா தான் என் குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியுங்கிறாங்க சிவராமன். திருட்டு கேஸ் ஆயிடுச்சு, இனிமேலும் உங்களை நம்பி நான் ஆட்டோ தரதா இல்லை, வேறு வேலை பார்த்துக்கோங்கன்னு சொன்னதும் சிவராமன் கூட வந்தவங்க சொல்கிறாங்க, உங்ககிட்ட தான் வண்டி இருக்கிறதுல அதை வச்சு நீ ஃபுட் டெலிவரி பண்ணு, அதில் நல்லா காசு கிடைக்குங்கிறாங்க.
சிவராமன்
அதை கேட்ட சிவராமன் சரி இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, இது தெரிஞ்ச தொழில் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே லட்சுமி அம்மா வர்ற வருமானம் பத்தாது, நம்மளும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான்னு சொல்லி ஒரு வீட்டில் வேலைக்கு சேர்றாங்க.
வீட்டு வேலை
செஞ்சுட்டு இருக்கும்போது சிவராமன் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. லட்சுமி அம்மா நீங்கள் இந்த டிப்ஸை கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு அந்த வீட்டுக்காரர் சொல்லவும் லட்சுமி தான் கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறாங்க. சிவராமன் அவங்க முகத்தை பார்க்காமலே அவங்க ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு திரும்புறாங்க. அப்போ பார்த்தா லட்சுமியை பார்த்ததும் அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க சிவராமன். லட்சுமி உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம், வா முதல்ல வீட்டுக்கு போகலாங்கிறாங்க. இல்லைங்க உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குமில்ல, அதனால தான் நான் பார்க்குறேன், இந்த வேலை எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் உனக்காக சம்பாரிச்சு போட மாட்டேன்னு நினச்சியா, ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், வா போகலான்னு கூப்பிடவும் சிவராமன் பின்னாடி லட்சுமி வந்துடுறாங்க.
நீ
லட்சுமி சிவராமன் ரெண்டு பேரும் தடத்தில் வந்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வெற்றியும் துளசியும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துடுறாங்க.
துளசி
வெற்றி ரெண்டு பேரும் வந்து சிவராமன் கிட்ட என்னப்பா இதெல்லாம்னு கேட்குறாங்க. துளசி நான் பொய் சொல்லலை, திருடலை, யாரையும் ஏமாத்தலாமா, சொந்தமாக தொழில் செய்கிறேன், இந்த வேலையில் எனக்கு மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது, நிறைஞ்ச வருமானமும் இருக்குது, எனக்கு இது போதுங்கிறாங்க சிவராமன். இவ்வளவு நாளாக மெக்கானிக் வேலை பார்த்தேன், இப்போ தான் அந்த வேலை இல்லையே, அதனால கிடைச்ச வேலையை பார்த்தா அதுலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நிறைஞ்ச வருமானமும் இருக்குங்கிறாங்க.
துளசி
என் புருஷனுக்கு உதவியாக இருக்க வேண்டியது என்னோட கடமை, எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன், இதில் என்னமா தப்பு இருக்குங்கிறாங்க லட்சுமி. இதை கேட்ட வெற்றி கேட்குறாங்க, என்னத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், முதல்ல வாங்க வீட்டுக்கு போகலான்னு வெற்றி கூப்பிடவும் லட்சுமியும் சிவராமனும் வீட்டுக்கு போகிறாங்க.
சிவராமன்
சிவராமன் தயங்குறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணோட பிடிவாதத்தை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமல்ல, நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கலன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டோம், இப்போ வரப்போகிறீங்களா இல்லையா அப்படின்னு வெற்றி பிடிவாதமாக லட்சுமியும் சிவராமனையும் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. சிவராமனும் லட்சுமியும் செஞ்சதை கேட்டதும் முருகனுக்கு கோவம் வருது. ஏப்பா இப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்க, ஏன் நாங்கள் இல்லையா, நாங்கள் என்ன செத்தா போயிட்டோம், இப்படி வேர்வை சிந்தி நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா என்ன அப்படின்னு முருகன் அவங்க பாஷையில் கேட்குறாங்க.
ஏன் இப்படியெல்லாம் பண்ணினீங்க, எங்கனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் நீங்கள் வேலைக்கு போனீங்களாங்கிறாங்க ரேவதி. ரேவதி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, முன்னாடியெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தோம், வாடகை மளிகை சாமான் செலவுகள்னு நம்ம எல்லாரும் பகிர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம், கை செலவுக்கு பணம் ஆகட்டும்னு தான் நான் அந்த வேலைக்கு போனேன்னு லட்சுமி அம்மா சொல்கிறாங்க. ஓஹோ, அதுக்காக நீ வேலைக்கு கிளவு போவ, அப்பா ஃபுட் டெலிவரி வேலைக்கு போவாங்க, இதெல்லாம் நாங்கள் இருக்கும்போது இப்படியெல்லாம் நீ செய்யலாமான்னு கேட்குறாங்க துளசி.
இல்லைம்மா
துளசி என்னோட வேலை அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இல்லை, ஆனால் லட்சுமி செஞ்சது தான் பெரிய கஷ்டமான வேலைங்கிறாங்க சிவராமன். மாமா நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்பில்லை, ஆனாலும் இந்த வயசில் நீங்கள் இந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி மெக்கானிக்காக இருந்தீங்கல்ல, உங்களுக்கு தான் அது சம்மந்தமான வேலையெல்லாம் நிறைய தெரியுமே, உங்களுக்கு தெரிஞ்ச வேலையிலேயே நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிங்கன்னு வெற்றியும் துளசியும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க.
ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் இந்த வேலையில் நம்ம கொஞ்ச நாள் இருந்துட்டு இதில் கொஞ்சம் பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் அப்படி ஒன்று செஞ்சுக்கிறேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய பணம் செலவாகும், இப்போதைக்கு வேண்டாங்கிறாங்க சிவராமன். நான் தான் இருக்கேன்ல, நான் செய்கிறேன், நான் கொடுக்குறேன், நீங்கள் செய்யுங்கிறாங்க வெற்றி. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே சம்பாரித்து என் கையில் கொஞ்சம் காசு பிடிச்சதும் பார்த்துக்கிறேங்கிறாங்க. எப்பா நானும் உங்கள் பிள்ளை தானே, நான் செஞ்சால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா? நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நான் செஞ்சால் நீங்கள் ஏற்றுக்கணும், கண்டிப்பாக நீங்கள் இந்த தொழிலை செஞ்சே ஆகணுங்கிறாங்க துளசி.
நான்
நாங்கள் உங்களுக்கு கேரேஜ் வச்சு கொடுக்குறோன்னு சொல்லிடுறாங்க துளசி. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த முருகன், நானும் கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வச்சுருக்கேன், அதையும் கொண்டு வந்து கொடுக்குறேன், அதை வச்சு எதுக்காவது உபயோகமாகுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி முருகன் ரெண்டு பேரும் சேமித்து வச்ச பணத்தை போய் எடுத்துகிட்டு வந்து சிவராமன் கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க மாமா, இது எங்கள் அம்மா என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம், சிறுக சிறுக சேர்த்து வச்சு இவ்வளோ ஆயிருக்கு, இது உங்களுக்கு நல்ல விசேஷத்துக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ரேவதி அதை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்குமா இதெல்லாங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரேவதி சிவராமன் கையில் பணத்தை கொடுக்குறாங்க. இந்த பக்கமாக முருகனும், நான் வேலைக்கு போய் வேர்வை செஞ்சு சம்பாரிச்ச பணம் இது, யாரும் கேட்க முடியாது, இது உங்களுக்கு சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்லி சிவராமன் கையிலையும் லட்சுமி கையிலையும் கொடுக்குறாங்க முருகன். துளசி அவங்க கையில் இருந்த வளையல கழட்டி, இந்தாங்கப்பா இது என் கல்யாணத்துக்காக நீங்கள் போட்டது, இப்போ அது அவசரத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. என்னம்மா எல்லாரும் என்னை சங்கடப்படுத்திட்டீங்களே, பணத்தையும் நகையும் வாங்குறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுறாங்க.
பண
இதை பாருங்க மாமா, இப்போதைக்கு இதெல்லாம் வச்சுக்கோங்க, நானும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுறேன்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கப்பா, நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் இந்த வேலைக்கு போனீங்கன்னா அப்புறம் நான் ரொம்ப கோவப்படுவேன், அப்புறம் திரும்ப இங்கே வரவே மாட்டேன், பார்த்துக்கோங்க அண்ணா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் வெற்றியும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
வெற்றி
நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க முருகன். அஞ்சலி மகேஷ் செஞ்சதை நினச்சி பார்க்குறாங்க. அந்த ரூம் பக்கம் போகிறாங்க. போனதும் அவர் மட்டும் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போனதும் வெளியில் வராரு. கை வீசிக்கிட்டு தான் முதல்ல வராரு. அஞ்சலிக்கு சந்தேகமாக இருக்குது. அஞ்சலியை பார்த்ததும் சமாளிக்கிறாரு. அஞ்சலி, நான் இந்த ரூமுக்குள்ளே என்னோட பழைய ஃபைல் ஒன்றும் உள்ளே இருந்துச்சு, அதை எடுக்கிறதுக்காக போனேன். அதுக்குள்ளே இடையில ஒரு ஃபோன் வந்துச்சு, நான் பேசிகிட்டே வெளியில் வந்துட்டேன். இரு அஞ்சலி, நான் போய் ஃபைல் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த ரூமுக்குள்ளே போய் ஃபைல் எடுத்துகிட்டு வந்து, அஞ்சலி நீ சாப்பிட்டியா? எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, வா அஞ்சலி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பேச்சை மாற்றி சமாளிச்சுட்டு போகிறாங்க. அந்த ரூமில் அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு அஞ்சலி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக மகேஷ் ரூமுக்குள்ளே வர்றாங்க. ஏதோ ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருக்காளே, என்னவா இருக்கும், சரி போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலி என்னாச்சு, நீ என் உயிர் அஞ்சலி அப்படின்னு சொல்லுவோம். சரி உங்களுக்கு என்னதான் வேணும் அதை சொல்லுங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அஞ்சலி உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, மாங்காய் மாங்காய் ஊறுகாய் புளிப்பாக சாப்பிட்டா இந்த நேரத்தில் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க, உங்கள் அம்மா கூட பல தடவை சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கியே, அதனால தான் மாங்காய் மாங்காய் ஊறுகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அஞ்சலி, இந்த எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. மகேஷ் மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. அஞ்சலி நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கவே இல்லையே, இதெல்லாம் எதுக்காக வாங்கிட்டு வந்தீங்கிறாங்க. இல்லை அஞ்சலி, நீ கன்சீவாக இருக்க, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், உனக்கு பிடிச்ச வாய்க்கு ருசியாகவும் இருக்குமல்ல, என் மேலே இருக்கிற கோவத்தை நீ சாப்பிடாம விட்டுறாதா, குழந்தை ஏக்கத்தோடு இருக்குமல்ல, உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதுக்கும் பசியோடு தானே இருக்கும், நீ பிடிச்சது அதுக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட நான் இதெல்லாம் கேட்டேனா, நான் கேட்காமையே எதுக்காக வாங்கிட்டு வரீங்க, ஒன்றும் வேணும்னு கேட்கலையோ அப்படின்னு அஞ்சலி கேட்கவும், நான் வாங்கிட்டு வந்ததில் ஏதாவது ஒன்று சாப்பிடுங்கிறாங்க.
நான்
வேண்டான்னு சொன்னால் கேட்கவே மாட்டீங்களா, எப்படி உங்களால் இப்படியெல்லாம் என்கிட்ட நடிக்க முடியுதுன்னு கேட்குறாங்க அஞ்சலி. அஞ்சலி இது நடிப்பில்லை அஞ்சலி, அஞ்சலி இது ஒன்றும் நடிப்பில்லை, இது உண்மையான காதலுங்கிறாங்க மகேஷ். உங்கள் காதலும் நடிப்பு என்னங்கிறது எனக்கு தெரியுங்கிறாங்க. இதை பாரு அஞ்சலி, பழசியெல்லாம் பேசாத, இப்போ என்ன நடக்குதோ அதை மட்டும் பாரு. நீ எப்படியெல்லாம் என் மனசை காயப்படுத்தியிருக்க, அதுக்காக நான் கோவிச்சுக்கிட்டேன்னா என்ன, ஆனாலும் நான் கோவிச்சுக்காம உன் மேலே பாசமாக தானே இருக்கிறேன். சரி இப்போ என்னை என்ன தான் பண்ண சொல்கிறீங்கன்னு அஞ்சலி கேட்கவும், நீ எனக்காக ஏதாவது ஒன்று சாப்பிடு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் போய் கத்தி எடுத்துகிட்டு வராங்க. கத்தி எடுத்துகிட்டு வந்து மாங்காயை பீஸா அரிஞ்சு இந்த அஞ்சலி சாப்பிடு அப்படின்னு ஊட்டி விட போகிறாங்க மகேஷ். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அஞ்சலி, இங்கே பாருங்க, என்னை கட்டாயப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு தேவைன்னா நானே சாப்பிட்டுக்குவேன்ட்டு போகிறாங்க. அஞ்சலி திரும்பி பார்க்காம போகிறத பார்த்த மகேஷ்க்கு அஞ்சலி மேலே சரியான கோபம் ஆத்திரத்தில் இருக்காங்க. இவ என்ன பண்ணனா நம்ம வழிக்கு கொண்டு வரலான்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை அஞ்சலியும் தனிமையில் அடைச்சி வச்சு அன்பு பாசம் காட்டுற மாதிரி இப்படி ஏதாவது சித்திரவதை பண்ணிடுவாங்களோன்னு தெரியல. ஆனால் அஞ்சலி ஏதோ ஒரு தைரியத்தில் மகேஷை ஆட்டி வச்சிட்டு இருக்காங்க. மகேஷும் பணிஞ்சு போகிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் மகேஷ் செய்கிற சூழ்ச்சிக்கு அஞ்சலி கெட்டிக்காரத்தனமாக ஒரு வேலை பார்க்குறாங்க. அப்போ தான் அங்கிருந்து தப்பிச்சு வர முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.